ஆ வணக்கம் சார்.
நம்ம பேர், ஊர்?
பேர் வந்து சேகர். எனக்கு ஊர் மகேந்திரவாடி.
இப்போ வந்து நீங்கள் என்ன தொழில் பண்ணிகிட்டு இருந்தீங்க? இதுக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணீங்க? இப்போ என்ன தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
எனக்கு ஆரம்பமே இந்த தொழில் தான். நான் டென்த்து ஃபெயில் ஆனேன். ஃபெயில் ஆனோடனே எனக்கு படிப்பு வரலன்னொடனே இந்த தொழிலை கற்றுக்கிற விரும்பினேன். என் அண்ணன் கடையில் கடம்பூரில் போய் கற்றுக்கிட்டு அப்படியே கடை மீந்தில்ல வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டு. ஒரு நாலு வருஷம் அங்கே பண்ணிவிட்டு கழுகுமலை நம்ம டவுனுக்கு போவோம் அப்படின்ட்டு வந்து வச்சேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பித்தேன்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ஃபாலோ பண்ணும்போது கஸ்டமர்ஸ் எல்லாம் எப்படி வர்றாங்க?
கஸ்டமருக்கெல்லாம் குறையே கிடையாது. நம்ம கடையில் வந்து ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அதோட சாப்பிடக்கூட முடியாது, அந்த அளவுக்கு வேலை பிஸியாக தான் இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கு வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆமாம், எங்கள் ஒரு டீ கூட குடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பிஸியாக தான் இருக்கும் நம்ம கடையில்.
தம்பி இருக்காப்புல, இவர் எப்படி இப்போ இப்போ தான் பார்த்த மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி கடையில் தான் இருந்தாப்புலையா?
இல்லை, இவர் வந்து பத்து வருஷம் ஆச்சு. நம்ம முன்னாடி ஒரு நாலு வருஷம் வேலை பார்த்துட்டு மறுபடியும் போயிட்டான். மறுபடியும் திரும்பியும் வந்திருக்காப்புல. வேலை செஞ்சு நம்மளால் முடியலைன்ட்டு தான் மறுபடியும் அவனை கூப்பிட்ருக்கேன். ஒரு ஆளுக்கு சமாளிக்க முடியலை, ரொம்ப ரொம்ப வேலைகள் இருக்குது அப்படின்ட்டு தான் அவரை கூப்பிட்ருக்கேன்.
இப்போ என்னென்ன கட்டிங்கெல்லாம் போடுவீங்க? என்னென்ன கட்டிங், என்னென்ன என்ன மாதிரி சேவிங், என்ன மாதிரி ஃபேஷியல் இதெல்லாம் பண்ணுவீங்க?
இப்போ இப்போ உள்ள லேட்டஸ்ட் பார்த்தீங்கன்னா mullet cutting, mullet box, double side box, one side box, பல என்ன கட்டிங் நீங்கள் வந்து செல்லில் காட்டுறீங்க, அந்த மாடல் காட்டுறீங்களோ அந்த மாடலுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஜம்முன்னு இருக்கும் நம்ம கடையில் வர.
அதாவது குறைந்த விலையில் தரமான முறையில் பண்ணி கொடுப்பீங்க அப்படிங்கிறத சொல்கிறீங்களா?
ஆமாம், ஏற்கனவே என் கடையில் வந்து ரொம்ப குறைஞ்ச விலையில தான் இருக்கும். பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மி தான்.
இப்போ நாங்களும் இப்போ என்ன முடிங்கிறது வெட்டுறது வந்து எல்லாருமே வெட்டிட்டு தானே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சங்கரன்கோயிலில் வெட்டுறோம், இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வெட்டுறோம். ஓகேங்களா? ஓப்பனாக சொல்ல போனால் இரநூத்தி அன் கட்டிங் வெட்டி சேவிங் பண்ணேன். இங்கே நம்ம எவ்வளோ வாங்குகிறோம்?
நம்ம கடையில் கட்டி செய்யுங்க வெறும் நூற்றி இருபது தான் வாங்குகிறோம்.
நூற்றி இருபதுன்னா அப்போனா ரெண்டு இங்கே ரெண்டு முறை பண்ணுறது அங்கே ஒரே முறையில் பண்ணிட்டு வரோம். இது அப்போனா இப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ அந்த கடையோட லொக்கேஷன் எந்த இடத்துல சொன்னீங்க?
கடை லொக்கேஷன் வந்து பேரூராட்சி எதிர்ப்புறம், பள்ளிவாசல் அருகில்.
கடையோட பேர் வந்து சேகர் ஹேர் ஸ்டைல்.
சேகர் கேஸ்ட் என்னுடைய நேம் தான்.
உங்களுடைய பேர்லேயே கடை ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இப்போ ப்ரோ இருக்காப்புல. ப்ரோ, இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன மாற்றம் அடைஞ்சிருக்கீங்க நீங்கள்?
இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நான் வே இதுக்கு முன்னாடி குடியரசில் கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். வேலை படித்ததெல்லாம் செங்கோட்டையில் வேலை படிச்சிருக்கேன். செங்கோட்டையில் வேலை படித்து எங்கள் பெரியப்பாட்ட வேலை படித்து பிறகு இங்கே வந்து இவர் இவரை பார்த்தக்கப்புறம் என் கையும் கொஞ்சம் திருந்திருக்கு. இதோட கொஞ்சம் நல்லா வேலையும் படிச்சிருக்கேன்.
அப்படின்னா உங்களுக்கு வந்து இவர் வந்து ஒரு மாற்றத்துக்கு வந்து இவர் உதவி இருக்கார். உங்கள் முகத்தில் வந்து புத்துணர்ச்சி இப்போ தான் தெரியுது. இங்கே வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் புத்துணர்ச்சிங்கிறது தெரியுது உங்கள் முகத்தில்.
இப்போ டெய்லி இப்போ காலையில் எத்தனை மணிக்கு கடை ஆரம்பிப்பீங்க?
காலையில் தம்பி வந்து ஏழு மணிக்கு திறந்துருவான். நான் வர்றது கொஞ்சம் லேட்டாகி தான் வருவேன். நான் மகேந்திரவாடியிலேருந்து வரணும்ல, அதனால் வந்து தம்பி வர்றதுக்கு முன்னாடி நான் ஏழு மணிக்கு நான் திறந்துடுவேன். இப்போ வந்து தம்பி வந்து சீக்கிரம் திறந்துட்டு நான் ஒரு எட்டரைக்கு மேலே வருவேன்.
ஏழ்ரையிலேருந்து ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறதுலேருந்து நைட்டு எத்தனை மணி வரை இருப்பீங்க?
நைட்டு ஒம்பது மணி வரை இருப்போம். அதுக்கடுத்து வேலை வந்தாலும் ஒம்பதரை பத்து மணி கூட ஆகலாம்.
இப்போ நான் கல்யாணத்துக்கு இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணுறவங்க ஏதோ நிகழ்ச்சிக்கு போகிறவங்க வந்தாங்கன்னா ஃபேஷியல்லாம் உண்டானே?
ஆ, பேசியெல்லாம் உண்டு. ரேட்டு பூரா ஐநூறுலேருந்து இருக்குது பேசியலு. குறைஞ்சபட்சம் ஐநூறுலேருந்து ஆரம்பித்து நீங்கள் எப்படி விரும்புறீங்களோ ஐநூறு, ஆயிரம், கோல்டு பேசியல் அது இதுன்னு ரொம்ப பேசியல் ஐட்டங்கள் இருக்குது. என்னன்னாலும் குறைஞ்ச விலையில நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
நம்ம சேனலில் இந்த வீடியோவை பார்த்துட்டு யாரும் வந்தாங்கன்னா நூறுரூவாய்க்கு உங்களால் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நூறுரூவாய்க்கு நான் ஃப்ரீயாகவே நான் பண்ணி கொடுக்குறேன்.
அப்படி அது தொழிலோட சூழ்ச்சியாயிரும். அதனால் நூ நூறு இருபது ரூபா க கம்மி பண்ணி கொடுத்து சேனலை வச்சு வந்தாங்கன்னா இருபது ரூபா மட்டும் கம்மி பண்ணி கொடுங்க எங்கள் சார்பாக.
நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்கோம். ஓகேவா? உங்கள் சார்பாக என்ன ஃப்ரீயாகவே நான் பண்ணி கொடுக்கேங்க. நீங்கள் தான் நீ இருபது ரூபா குறைச்சி பண்ண சொல்லுதீங்க. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படினாலும் பண்ணி கொடுங்க.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கழுகுமலையில் இருக்கிற பேரூராட்சி பக்கம் சேகர் ஹேர் ஸ்டைல் வாங்க எல்லோரும் மறக்காமல் கட்டிங் மற்றும் சேவிங் ஃபேஷியல் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். குறைந்த விலையில் தரமான முறையில் பண்ணி தராங்க. எல்லோரும் வாங்க.